ஒரு நடிகர் இறந்துட்டாரு அப்படின்னா பயங்கரமா ஃபீல் பண்ணி பார்த்துருக்கோம். ஒரு பொலிட்டீஷியன் இறந்துட்டாரு அப்படின்னா அதுக்கும் பயங்கரமா ஃபீல் பண்ணி பார்த்துருக்கோம். இவ்வளவு இல்லையா? ஏதோ ஒரு சில இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டி இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டி அவங்க இறந்துட்டா கூட அவருக்காக வந்து பயங்கரமா ஃபீல் பண்ணி பார்த்துருக்கோம். ஆனா முதல் முறையா ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் அவங்க இறந்ததுக்கு உண்மையிலேயே தமிழ்நாடு மக்கள் பயங்கரமா ஃபீல் பண்றாங்க. அதுவும் இந்த அறிவிப்பு திடீர்னு யார் யாருக்கோ பயங்கரமா போக்கஸ் எல்லாம் காமிப்பா. லைட்டா ஹாஸ்பிட்டல் சும்மா செக்கப்புக்கு போனாலே அப்படியே வந்து பிரேக்கிங் நியூஸ். ஆனா இந்த அம்மா கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மாசமா ஹாஸ்பிட்டலைஸ் ஆகி கிடக்குறாங்க. அதை பத்தி ஒரு நியூஸ் இல்லை, திடீர்னு இறந்துட்டாங்கன்ற அந்த நியூஸ் மட்டும் வருது. பீலா வெங்கடேசன், ஆஹ் பீலா வெங்கடேஷன்றதை விட பீலா ராஜேஷ் அப்படின்னு சொன்னா எல்லாருக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும். கொரோனா டைம்ல அந்த அம்மா எப்படி வேலை பார்த்தாங்க, மற்ற ஸ்டேட்லாம் வந்து முடிச்சுட்டு இருக்கப்போ உண்மையிலேயே ரொம்ப பயங்கரமா ஹேண்டில் பண்ணாங்க. அவங்களால நம்ம சேஃபா இருந்தோம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு நிறைய அத அரசியல்வாதிகள் எந்த அளவுக்கு உழைச்சாங்கன்னு தெரியல, ஏன்னா அவங்க ஆர்டர் போட்டு உட்காந்துருவாங்க. பட் இந்த மாதிரி அரசு அதிகாரிகள் கூடவே விஜயபாஸ்கரன் அந்த டைம்ல சுத்தி சுத்தி வேலை பார்த்தார். கொஞ்சம் கூட அதாவது எந்த அந்த ஆக்சிஜன் தட்டுப்பாடு, பெட்டு பிரச்சனை, இது எல்லாத்தையுமே தமிழ்நாடு ரொம்ப நல்லாவே சமாளிச்சு அதுக்கு ரொம்ப பக்கபலமா நின்று அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணது பீலா ராஜேஷ். இப்போ Beela Venkatesan nineteen ninety seven batch. அவங்க வேலைக்கு வர்றதுக்கு முன்னாடி, அது அரசு அதிகாரி ஆகிறதுக்கு முன்னாடியே லவ் மேரேஜ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டாங்க. அவங்க அவர் இந்த ராஜேஷ் தாஸ் இருக்காரு இல்லையா, அவரை கல்யாணம் பண்ணிட்டாங்க. ராஜேஷ் தாஸோட பிரச்சனை தான் தெரியுமே, ஒரு ஐபிஎஸ் அதிகாரி ஆண்டு வேலை அங்க இங்க லைட்டா கையை வச்சு மாட்டிக்கின்னு அதனால மனுஷன் மனுஷன்கிட்ட இருந்து அவங்க பிரிஞ்சு போயிட்டாங்க. திடீர்னு நியூஸ் செத்துட்டாங்க, நோ மோர். அவங்க மேல உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாங்கன்றது நமக்கு இப்பதான் தெரியும், இருந்தாங்க அப்படின்றது. எத்தனை பேர் உசுரை காப்பாத்துறதுக்காக இறங்கி நின்று எவ்வளவு தூரம் போறாங்க, ஹாஸ்பிட்டல் இருக்காங்க, நமக்கு ஒரு நியூஸ் இல்லையே. அவங்க இறந்துட்டாங்க, யாரும் இறப்ப யாரும் தடுக்க முடியாது. பட் ஆனா எங்கெங்க எதற்கு ப்ரியாரிட்டி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் ஒண்ணு இருக்கு இல்லையா? அவங்க வெறும் இங்க இங்க தமிழ்நாட்டுல சுகாதாரத்துறை அந்த செயலரா இருந்தாங்க அப்படின்றது மட்டும் தான் நமக்கு எல்லாம் தெரியும். அவங்க அதுக்கு முன்னாடியே சென்ட்ரல் எல்லாம் பலமா விளையாண்டுருக்காங்க. சென்ட்ரல்ல பேசிக்கா அவங்க ஒரு டாக்டர், முதல்ல தெரிஞ்சுங்க, டாக்டர் படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து யூபிஎஸ்சி அஸ்பிரண்ட மாதிரி எழுதி பாஸ் பண்ணி, அவங்க அப்பா ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, அவங்க அம்மா வந்து ஒரு பொலிட்டீஷியன், ரெண்டு பேருமே ஒரு பொசிஷன்ல இருந்தவங்க.
அவங்க எவ்வளவு நினைச்சு பட் அவங்களுக்கு எல்லாம் கிடைச்சா பாஸ் ஆகுது, அந்த டைம்ல பாஸ் ஆகுதுன்னா அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவங்க ஆகி பீகார், ஜார்க்கண்ட் இங்கெல்லாம் வந்து இருந்தாலும் சென்டர்ல அவங்க ஜவுளித்துறையில, அப்புறம் இந்த ஹோமியோபதி இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதுல இன்னும் ஏகப்பட்ட இடங்கள்ல வந்து இருந்து வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் கடைசியா சென்னைக்கு வந்தாங்க. அவங்களோட லாஸ்ட் ஒர்க்கு, அதாவது இவ்வளவு தூரம் இருந்து அவங்க யாருமே யாருக்குமே தெரியாது. ஆனா இங்க வந்து அந்த கொரோனா டைம்ல பயங்கரமா ஒர்க் பண்ணாங்க பாத்தீங்களா? அந்த டைம்ல எல்லா இடமும் தெரிஞ்ச ஒரே முகம் பீலா ராஜேஷ். அந்த ராஜேஷ் யாருன்னு தெரியாது, ஆனா பீலா ராஜேஷ் அப்படின்னா எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். அவங்க என்ன வியாதி, என்ன பிரச்சனை, அவங்களுக்கு உண்மையில என்ன நடந்தது, அவங்களுக்கு அதாவது எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் வைத்தியம் பார்க்க முடிஞ்ச அளவுக்கு தான் வைத்தியம். காசு பணமோ அதிகாரமோ பவரோ இருந்தா நோய்க்கு அதெல்லாம் ஒண்ணும் தெரியாது இல்லையா? பட் அவங்க எதனால பாதிக்கப்பட்டாங்க இது வரைக்கும் எதுவும் இல்லை. பட் நல்ல லேடி, ஒர்க், பர்சனல் லைஃப் அவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை ஆச்சு. அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க, இந்த ஆள் பண்ண சேட்டையினால அந்த அம்மா அவர்கிட்ட இருந்து பிரிஞ்சு வெளில வந்துட்டாங்க. பிரிஞ்சு வெளில வந்தாங்க. அதனாலதான் பீலா ராஜேஷ் அப்படின்னு சொல்லாம பீலா இந்த பேர் அவங்க அப்பா பேரை வச்சுக்கிட்டு திடீர்னு வந்துட்டாங்க. பட் இருந்தாலும் அதை அதை எப்படி அக்செப்ட் பண்றதுன்னு தெரியாம இருக்காங்க. எவ்வளவு பெரிய விஷயம் காப்பாத்துவாங்க இல்லையா? உண்மையிலேயே எல்லாரும் ஒரு அரசு அதிகாரிக்காக ஃபீல் பண்றதெல்லாம் சாதாரண கிடையாது. அரசியல்வாதிக்காக ஃபீல் பண்ணுவாங்க, நடிகனுக்காக ஃபீல் பண்ணுவாங்க. ஆஹ் இன்னும் ரொம்ப பாப்புலரான ஃபிகர் சம்திங், அதாவது அப்பார்ட் ஃப்ரம் the government, இது ஒரு தனிப்பட்ட ஒரு ஆளுக்காக ஃபீல் பண்ணுவாங்க. ஆனா ஒரு அரசு அதிகாரி இறந்தது உண்மையிலேயே அவ்வளவு பேரும் பயங்கரமா ஃபீல் பண்றாங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ரீசன்ட் டைம்ஸ்ல இவங்களுக்கா மட்டும்தான் இருக்கும். ஆத்ம சாந்தி அடையணும்.